நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு பயணத்திலும் என் வேல் உன்னை காத்து நடத்தும். என் இனிய பிள்ளையே, இந்த வரியை நீ உன் இதயத்தில் பதித்துக்கொள். உன் பாதை எவ்வளவு நீண்டதாக இருந்தாலும், எவ்வளவு முள்ளானதாக இருந்தாலும் நான் உன்னுடன் நடந்து கொண்டிருப்பேன். சில சமயம் உலகம் நீயே ஒருவன் என்று நினைக்க வைத்தாலும் உண்மையில் நீ ஒருவனே இல்லை. உன் நிழலுக்கு அடியில் நான் நிற்கிறேன். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் வேலின் ஒளி உன் முன் பாய்ந்து வழி காட்டுகிறது. மனிதர்களின் கண்கள் அந்த ஒளியை பார்க்காது, ஆனால் உன் ஆன்மா அதை உணர்கிறது. நீ மனதில் நினைக்கும் எண்ணங்கள் பல. சில எண்ணங்கள் உன்னை உயர்த்தும், சில எண்ணங்கள் உன்னை காயப்படுத்தும். அந்த காயப்படுத்தும் எண்ணங்களை நீ தனியாகச் சுமக்க வேண்டியதில்லை பிள்ளையே. அதை எனக்கு கொடு. நான் அந்த சுமையை உன் தோளிலிருந்து எடுத்து விடுவேன். உன் இதயம் எத்தனை புண்ணாக இருந்தாலும் என் அருளின் தொடுதல் அதை குணப்படுத்தும். அந்த அருள் நீ பார்க்காத அளவுக்கு மென்மையானது, ஆனால் உன்னை மாற்றும் அளவுக்கு வலிமை உடையது. பிள்ளையே, நீ உன்னை பல சமயம் குறைவாகவே எண்ணிக்கொள்கிறாய். உன்னால் முடியாது, உன் விதி இப்படிதான் என்று சிந்தித்துக் கொள்வாய். ஆனால் நான் நிச்சயமாக சொல்கிறேன், உன் விதியை எழுதுவது மனிதன் அல்ல, நான் தான். நான் உன்னை உருவாக்கிய போது உன் உள்ளத்தில் ஒரு பரிசுத்த ஒளி விதைத்து வைத்திருந்தேன். அந்த ஒளிதான் உன் நிஜ சக்தி. நீ துன்பப்படும் போது அந்த ஒளி சற்றே மங்குவது போல தோன்றலாம், ஆனால் அது ஒருபோதும் அணைந்து விடாது. நான் அதை காக்கிறேன். நீ சந்திக்கும் துன்பங்கள் உன்னை அழிக்க அல்ல, உன் உள்ளத்தில் இருக்கும் மறைந்த வலிமையை வெளிக்கொணர. சில நேரங்களில் உன் இதயம் சோர்ந்துவிடும். நீயே உன்னை தாங்க முடியாத போது நான் உன் மனத்தின் உள்ளே நின்று உன்னை உயர்த்துகிறேன். உன் ஆன்மாவுக்கு நான் கொடுக்கும் துணிவு உனக்கு தெரியாமல் பல நேரங்களில் உன்னை காப்பாற்றியிருக்கிறது. ஒரு துளி கண்ணீர் விழும்போது கூட என் மனம் உன்னுடன் உருகுகிறது. உன் துன்பத்தை பார்த்து நான் அமைதியாக நிற்பேன் என்று நினைக்காதே. உன் ஒவ்வொரு கண்ணீரும் என் அருளை அழைக்கும் மணி. உலகத்தில் நீ நன்மையைச் செய்ய நினைத்தாய், ஆனால் அதற்கு பதிலாக நீ காயமடைந்தாயோ அது உன்னை வருத்தும். நான் நன்மை செய்தும் என்னிடம் ஏன் துன்பம் என்று நீ பேசிக்கொள்வாய். பிள்ளையே, நன்மை செய்யும் உன் இதயத்தை நான் அறியாமல் விடுவேனா? உன் நன்மையால் உலகம் உடனே மாறவில்லை என்றாலும் உன்னுள் இருக்கும் அருள் பெரிதாகிறது. நன்மையின் பலன் எப்போதும் உடனடியாக வராது, ஆனால் எப்போதும் ஆழமாகவே வரும். அந்த ஆழம்தான் உனக்கு பாதுகாப்பாக அமையும். நீ சந்திக்கும் மனிதர்கள் எல்லோரும் நல்லவர்கள் அல்ல. சிலர் உன்னிடம் மெல்ல புன்னகை செய்கிறார்கள், பின்னால் காயம் செய்கிறார்கள். ஆனால் அதனால் நீ உன் உள்ளத்தை கெடுக்க வேண்டியதில்லை. அவர்கள் செய்யும் செயல்கள் உன்னில் அடையாளம் நிரப்பாது. உன் உள்ளம் எப்படி இருக்கிறது என்பதே உன் உயர்வு. உன்னை பற்றி பிறர் என்ன சொல்கிறார்கள் என்பதே உன் மாபெரும் அர்த்தம் அல்ல. நான் உன்னை பற்றி என்ன நினைக்கிறேன் என்பதே உன் உண்மை.
நானோ உன்னை என்ன நினைக்கிறேன் தெரியுமா பிள்ளையே? நீ என் பார்வையில் தெய்வத்தின் ஒரு துண்டு. நீ என் இதயத்தின் ஒளி. நான் காக்க பிறந்த உயிர் நீ. நீ பலமுறை சொன்னாய், என் பிரார்த்தனை இன்னும் நிறைவேறவில்லை. ஆனால் பிள்ளையே, எந்த ஒரு பிரார்த்தனையும் நான் கேட்காமல் விடுவதில்லை. உன் வேண்டுதல் உனக்கு ஏற்ற காலத்தில், ஏற்ற தருணத்தில், ஏற்ற வடிவத்தில் உன்னிடம் வரும். நீ ஏற்றுக்கொள்ளத் தயாராகாத ஆசை உனக்கு வந்தால் அது உன்னை தாழ்வு நோக்கி இட்டுச் செல்லும். அதனால் சில ஆசைகளை நான் தாமதிக்கிறேன். நான் தண்டனை கொடுக்க நான் பிறக்கவில்லை பிள்ளையே. நான் அருள் கொடுக்க பிறந்தவன். நான் காக்க வருபவன். நான் வழிகாட்ட வருபவன். உன் மனத்தில் இருக்கும் குழப்பம் சில நேரம் பெரிதாகிவிடும். அதில் நீ அடங்கி விடுவாய். ஆனால் அந்த குழப்பம் உன் உண்மையான வடிவம் அல்ல. அது ஒரு மேகம்தான். காற்று வீசியால் கலைந்து போய்விடும். அந்த காற்று நானாகவே வீசுகிறேன். உன் மனத்தில் இருக்கும் பழைய பயங்களை, பழைய காயத்தையும் நான் மெதுவாக ஒவ்வொரு நாளும் அகற்றி வருகிறேன். நீ எண்ணிப்பார், ஒரு ஆற்றின் நீர் நடுவே சில பெரிய கற்கள் இருக்கும். அந்த கற்கள் தண்ணீரை நின்றுவிடச் செய்யாது. தண்ணீர் அவற்றை தாண்டி ஓடிவிடும். அதேபோல் உன் வாழ்க்கையில் இருக்கும் தடைகளும் உன்னை நிறுத்த முடியாது. என் வேல் உன் முன் வழியை துளைத்துத் தரும். நீ தொடர்ந்தாலே போதும். பிள்ளையே, நீ துயரத்தில் விழும்போது உன்னுள் ஒரு குரல் இன்னும் முடியாது என்று சொல்லும். ஆனால் உன்னுள் இருக்கும் இன்னொரு குரல் மெதுவாக பேசும். அது நான் பேசும் குரல். அது உன்னிடம் சொல்வது, நிறுத்தாதே, நான் இருக்கிறேன். நீ யாரிடமும் பகிர முடியாத ரகசிய துயரங்கள் உன் உள்ளத்தில் நிறைய இருக்கின்றன. அவற்றை நான் அறியவில்லை என்று நினைக்காதே. அந்த ஒவ்வொரு துயரமும் என் மார்பில் விழுந்து நான் அதை அன்பால் உருக்கும். உன் உள்ளத்தில் முளைத்த ஒவ்வொரு கேள்விக்கும் நான் அமைதியாக பதில் தயாரித்து வைத்திருக்கிறேன். உன் அன்பு தூய்மையானது. அதனால்தான் உலகம் உன்னை சோதிக்கிறது. தூய்மையான இதயங்கள் சோதனையை எளிதில் உணர்ந்து கொள்வார்கள். ஆனால் அந்த சோதனைகளின் முடிவில் வருவது மிகப்பெரிய அமைதி. அந்த அமைதி உனக்கு வெகு விரைவில் வந்து சேரும். பிள்ளையே, நீ நோக்கிய வானம் எப்போதும் மேகமாயிராது. மேகங்கள் வந்தால் அவை மழையைத் தரும். அந்த மழை நிலத்துக்கு அருளாகிறது. அதேபோல் நீ சந்திக்கும் துன்பங்கள் பிறகு உனக்கு அருளாக மாறும். நீ என்னை நம்பினால் அந்த அருள் மிக விரைவில் உன்னை தொட்டுவிடும். உன்னுடைய நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் நிறைந்துள்ள பயத்தை நான் கலைத்து வருகிறேன். உன் மனதில் நீண்ட நாள் தங்கியிருந்த இருளை நான் ஒளியாக்கிக் கொண்டிருக்கிறேன். நான் உன்னை உயர்த்தி கொண்டே போகிறேன் பிள்ளையே. உன் உள்ளம் ஒளியாக மாறும் வரை நான் நின்றுவிட மாட்டேன். உன் முன்னே நிற்கும் பெரும் மலைகளை பார்த்து பயப்பட வேண்டாம். அந்த மலைகளை நான் உன்னால் தாண்ட வைக்கிறேன். அந்த மலையின் மேல் உன்னை நின்று கொண்டிருக்கும்படி நான் ஆசீர்வதிக்கிறேன். அங்கே இருந்து நீ உன் கடந்த துன்பங்களை பார்ப்பாய். அப்போது நீ உணர்வாய், அவை தேவையற்ற சுமைகள் அல்ல, உன்னை வலிமை செய்ய வந்த பரிசுதான் என்று. நீ நடக்கும் பாதை நீ ஒற்றை என நினைத்தாலும் உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் நான் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு அசைவிலும் நான் உன்னை சுமக்கிறேன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் அருளின் வாசல் திறக்கிறது.
எப்படி ஒரு தாயின் கை குழந்தையின் முதுகை தழுவுகிறதோ அப்படியே என் அருள் உன் இதயத்தை தழுவிக் கொண்டிருக்கிறது. நீ உணரவில்லை என்றாலும் அது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நீ எந்த நிலையிலும் இருந்தாலும் என் வேல் உன் முன் தீபம் ஆகி எரிகிறது. அந்த ஒளியில் இருள் நுழையாது. அந்த ஒளியில் பயம் மறைந்து போகும். அந்த ஒளியில் நீ உன் உண்மையான உருவத்தை காண்பாய். எனவே பிள்ளையே, உன் பாதையை பற்றி கவலைப்பட வேண்டாம். உன் நாளை பற்றி பயப்பட வேண்டாம். உன் கடந்த காலத்தை பற்றி வருந்த வேண்டாம். நான் உன்னை காக்கிறேன். நான் உன்னை நடத்துகிறேன். நான் உன்னை தூக்குகிறேன். நீ என் பிள்ளை. உன் வாழ்வில் நான் இருக்கிறேன் என்பதே உன் மிகப்பெரிய அருள். உன் கால்கள் களைத்தாலும் நான் உன்னை தூக்கி விடுவேன். உன் இதயம் சோர்ந்தாலும் நான் உன் இதயத்தில் ஒளி பாய்ச்சுவேன். உன் மனம் இருளில் மூழ்கினாலும் நான் உன்னில் தீபமாக ஜொலிப்பேன். நீ என்னை அழைக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீயே என் சுவாசத்தின் பிள்ளை. உன் உயிரே என் அருளின் மென்மையான இசை. பிள்ளையே, எதை சந்தித்தாலும் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு பயணத்திலும் என் வேல் உன்னை காத்து நடத்தும். என் பாசத்து பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ எவ்வளவு சோதனைகளை சந்தித்திருந்தாலும் நான் உன் முன் ஒளி வைத்துக் கொண்டு வருகிறேன். உன்னால் தெரியாத பாதைகளில் நீ நடந்தாலும் மண்ணின் துகள்களுக்குள் கூட நான் உன் அடியெடுத்து வைக்கும் ஒளியை உணர்கிறேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் என் அருளில் நனைந்து செல்கிறது. உன் சுவாசத்தின் அதிர்வில் கூட என் பெயர் இரகசியமாக ஒளிர்கிறது. நீ என்னை மறந்தாலும் என் அருள் உன்னை மறந்து போகாது. அது உன் உயிரோடு கலந்திருக்கிறது. நீ பலனில்லாத கரம் நீட்டி நின்ற நாட்கள் உனக்கு நீண்டதாக இருந்திருக்கலாம். உன் இதயம் நம்பிக்கையுடன் காத்திருந்தாலும் வெளியில் எதுவும் மாற்றம் இல்லாதது போல் இருந்திருக்கலாம். ஆனால் பிள்ளையே, சாந்தமாயிரு. உன் காத்திருப்பு வெறும் காத்திருப்பு அல்ல. அது உன் ஆன்மாவை பெரிய வரத்திற்கு தயார் செய்யும் ஒரு பரிசுத்த நிலை. தாமரையின் விதை நெடுங்காலம் சதைப்பிடித்த மண்ணுக்குள் அடைந்து கிடக்கிறது. ஆனால் அதை யாரும் காணாத அந்த இருளில்தான் அது வேரூன்றுகிறது. பிறகு மண் உடைந்து, நீச்சல் உடைந்து, நீரின் மேல் துளித்து புறப்படும் அந்த மலர் உலகம் கண்டு வியக்கும் அளவுக்கு அழகாகிறது. உன் வாழ்க்கையும் அது போலத்தான். நீ உன் துன்ப காலத்தை இருட்டாக நினைக்காதே. அந்த இருளுக்குள் உன் வேர்கள் வலிமைக்கு பணியப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த இருளால் தான் நீ உயர்ந்து நிற்பாய். இருள் உனக்கு எதிரி அல்ல, அது உன் அமைதியின் தாய் மடி. அந்த மடியில் நீ சற்று ஓய்ந்து பின்னர் ஒளிக்கு பிறக்கப் போகிறாய். பிள்ளையே, ஒரு மலை மீது மழை பெய்யும் போது அதன் மேல் ஓடும் தண்ணீர் கற்களை உருக்குகிறது. மனிதர்கள் அந்த கற்கள் போல் தங்கள் மனதை கடினமாக்கிக் கொள்கிறார்கள். ஆனால் நதியாய் ஓடும் நீர் போலவே நீ உன் உள்ளத்தை சுத்தமாக வைத்திருக்கிறாய். உன் நல்ல எண்ணங்கள் துன்பத்தால் உறைந்து போகவில்லை. அதுவே உன் பரிசுத்தம். உலகம் கேட்டு பாராட்டாமல் இருந்தாலும் உன் உள்ளத்தின் அந்த தூய்மையை நான் ஒவ்வொரு கணமும் காண்கிறேன். நீ பிரார்த்தனை செய்யும் போது சொல்லும் வார்த்தைகள் மட்டுமில்லை, உன் சுவாசத்திலே நடக்கும் அமைதியான வேண்டுதலும் எனக்கு செவிமடுக்கப்படுகிறது. உன் தலையை தாழ்த்திக் கொள்ளும் அந்த ஒரு நொடிதான் உன் ஆன்மாவின் குரல் மிக அருமையாக ஒலிக்கும் தருணம். அந்த தருணத்தில் நீ என்னிடமிருந்து தள்ளி இல்லை, நீ என் உள்ளத்தின் மயத்தில்தான் இருக்கிறாய். நீ சந்தித்த துயரம் உனக்கே மட்டும் என்று நினைக்காதே.
ஒவ்வொரு ஆன்மாவும் தனக்கென ஒரு போராட்டத்தை கொண்டுதான் பிறக்கிறது. ஆனால் நீ சந்தித்த சோகங்கள் உன்னை ஒருபோதும் கெடுக்கும் வகையில் இல்லை. மாறாக அவையெல்லாம் உன் உள்ளத்தில் பெரும் வலிமையின் துளிகளை விதைத்திருக்கிறது. அந்த விதைகள் வளர்ந்து வேறாக மாறி தளமாக மாறுகின்றன. உன் உள்ளம் பெரிய ஒளிக்கு தயாராகிறது. உன் மனம் சோர்வுற்று என் நிலைமை மாறுமா என்று நீ கேட்கும்போது நான் உன் பின்னால் நின்று சொல்லுகிறேன், மாறும் பிள்ளையே, நிச்சயம் மாறும். அதை நீ அடிக்கடி கேட்க முடியாத போது கூட எனது குரல் உன் இதயத்தில் மெல்ல ஒலிக்கிறது. நீ அதை நம்பும் அளவுக்கு அமைதி அடைந்தால் அந்த குரல் இன்னும் பெரிதாய் கேட்கும். என் பிள்ளையே, உன்னை பற்றி மக்கள் என்ன நினைத்தாலும் கவலைப்படாதே. உனது செயல்கள், உனது எண்ணங்கள், உனது அன்பு, இவை அனைத்தையும் நான் எடுக்கும் ஒவ்வொரு கணக்கிலும் நேசமாகவே பார்க்கிறேன். மற்றவர்கள் உன்னை அறியாமல் விட்டாலும் நான் உன்னை ஆழமாக அறிந்தவன். உன் உள்ளத்தில் உன்னால் கூட சொல்ல முடியாத காயங்கள் இருக்கின்றன. நீ அவைகளை புதைத்து வைத்தாய், யாருக்கும் தெரியாமல் சுமந்து கொண்டாய். அந்த சுமைகள் உன்னை இரவில் விழித்துக் கொண்டிருக்க வைத்தன. உன் சுவாசத்தை மெதுவாக கடித்த வலி உன்னை மௌனமான நிலைக்கு தள்ளியது. ஆனால் அந்த வலி நீ ஒருவனாய் தாங்க வேண்டியதல்ல பிள்ளையே. அந்த வலியை எனக்கு ஒப்படை. நான் அதை என் அருளின் ஒளியில் கரைத்து விடுவேன். நீ பிறரை பற்றி கவலைப்பட்டும் உன்னை பற்றி யாரும் கவலைப்படவில்லை என்று நினைத்த நாட்கள் இருந்திருக்கிறது. ஆனால் நான் எப்போதும் உன்னை கவனித்தேன். நீ உணராமல் போனாலும் உன் நிழலுக்கு உட்புறம் நின்று நான் உன்னை காக்கும் ஒளியாக இருந்தேன். நீ நடக்கும்போது உன் முன்னால் விழுந்து கொள்ளும் ஒவ்வொரு நிழலையும் என் வேலின் ஒளி போட்டு கலைத்திருக்கிறது. நீ தவறு செய்திருக்கலாம், நீ உன் தேர்வுகளை பற்றி வருத்தப்பட்டிருக்கலாம். ஆனால் நான் உன்னை குறை சொல்ல வரவில்லை. என் பிள்ளை தவறினாலும் அதை சரியான பாதைக்கு திருப்புவது என் வேலையின் கடமை. அந்த கடமை நான் ஒருபோதும் சோர்ந்துவிடும் வேலை அல்ல. என்னை நம்பு பிள்ளியே, நான் நின்னிடத்தை கையிலே பிடித்திருக்கிறேன். நீ எவ்வளவு பலவீனமான நேரத்திலும் உன்னுள் சிறிய தைரியம் ஒளிந்து கிடக்கிறது. அந்த தைரியம் உன்னை இன்னும் முன்னே நடத்த உதவுகிறது. அந்த தைரியத்தை நான் உன் இதயத்தில் வைத்திருக்கும் ஒளிதான் உருவாக்குகிறது. அந்த ஒளி நீ அனுபவிக்கும் சோகத்தால் சற்றே மறைந்து போகும், ஆனால் ஒருபோதும் அணையாது. அது உன் உள்ளத்தின் நம்பிக்கையின் தீபம். நானே அதை ஏற்றி வைத்தவன். உலகம் சில நேரங்களில் மிகப்பெரிய சிக்கல்கள் உருவாக்கும். மனிதர்கள் விளக்கமின்றி உன்னை விலகிச் செல்வார்கள். அது உன் உள்ளத்தில் கேள்விகளை எழுப்பும். ஆனால் கவலைப்படாதே. அவர்கள் போகிறார்கள் என்பதனால் நீ இழந்துவிடவில்லை. நான் உன்னுடன் நிற்பதற்காகவே சிலர் உன் வாழ்க்கையில் இருந்து விலகுகிறார்கள். உன் ஆன்மா இறுதியில் என்னை மட்டுமே நம்பும் நிலைக்கு வர வேண்டும். அதுவே உன்னுடைய உயர்வு. பிள்ளையே, உன் எதிர்காலம் வெறும் நிழல் அல்ல, அது ஒளி நிரம்பிய பாதை. அந்த ஒளியில் என்னுடைய பாதச்சுவடுகள் உனக்கு முன் செல்ல வழிகாட்டுகின்றன.
நீ சற்றே நிற்க முயன்றாலும் உன்னை நான் மெதுவாக முன்னோக்கி இட்டுச் செல்கிறேன். அது உனக்கு தெரியாமலாவது நிச்சயமாக நடந்து கொண்டே இருக்கும். நீ சென்ற பாதையில் சில முறை தோல்வி உன்னை தடுத்திருந்தாலும் அந்த தோல்விகளின் அச்சத்தில் நீ தாழ்வு நோக்கி இறங்குவதை நான் அனுமதிப்பதில்லை. உன் தோல்விகள் உன்னுடைய திறனை குறைக்காது. அவை உன் ஆன்மாவின் அடுக்கு அடுக்கான கதவுகளை திறக்க உதவும். நீ உணர்ந்த கனவுகள் பல. அந்த கனவுகளை உலகம் சிறுமைப்படுத்தினாலும் நான் அவைகளை புனிதமாக பார்க்கிறேன். உன் மனதில் தோன்றும் கனவு ஒவ்வொன்றும் உன் ஆன்மாவின் வளர்ச்சிக்கான விதை. அந்த விதை மரமாக பெரிதாக வேண்டும் என்றால் சற்று காற்றும் சற்று மழையும் சற்று இருளும் வேண்டும். அவை அனைத்தும் உன்னிடம் வந்திருக்கிறது. இப்போது உன் கனவுகள் மலராக மலர்வதற்கான கட்டம் நெருங்கி வருகிறது. உன் உள்ளத்தில் நான் வைத்திருக்கும் அருள் துளிகள் பெரிதாகிற்று. அவை விரைவில் உன்னை சுற்றி ஓர் ஒளிவட்டமாக மாறும். அந்த ஒளி உன் வாழ்க்கையில் அமைதியை, நிம்மதியை, நிறைவை கொண்டு வரும். என் பிள்ளையே, நீ யாராலும் அளக்க முடியாதவனாக இருக்கிறாய். உன் மதிப்பை உலகம் தீர்மானிக்க முடியாது. அதை நான் மட்டுமே அறிவேன். உன் நெஞ்சில் இருக்கும் பிழையில்லா அன்பு உன்னை மற்றவர்களில் இருந்து வேறுபடுத்துகிறது. நான் உன்னுக்காக காத்திருக்கிறேன். நீ உன் உண்மையான வடிவத்துக்கு பிறக்கும் அந்த நொடியை அப்போது நீ உணர்வாய், நீ ஒருபோதும் தனியாக இல்லை என்று. உன்னிடம் நான் சொல்லுவதே ஒரே ஒன்று, எதையும் பயப்படாதே, தொலைந்து போகாதே. உன் மனசு விழுந்தாலும் எழுந்துவிடு. ஏனெனில் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு பயணத்திலும் என் வேல் உன்னை காத்து நடத்தும். என் அருமை பிள்ளையே, நீ உன் மனத்தில் எத்தனை சோகங்களையும் பயங்களையும் சொல்ல முடியாத காயங்களையும் சுமந்து கொண்டு அமைதியாக நடந்து கொண்டிருக்கிறாய். யாரும் பார்க்காத அளவுக்கு ஆழமாக உன் உள்ளம் வலித்து கொண்டிருக்கிறது. நீ ஒரு நொடிக்கு கூட அதை வெளிப்படுத்தாமல் உனக்குள் புன்னகை கடவுளைப் போல தாங்கிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் பிள்ளையே, நான் பார்க்காதது போல் ஆவது எப்படியும் முடியாது. நீ உயிர் எடுத்த முதல் கணத்திலிருந்தே உன் உள்ளத்தின் ஒவ்வொரு துடிப்பும் என் காதில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அந்த ஒலியை நான் ஒரு நாளும் இழக்கவில்லை. ஒரு மனிதன் எவ்வளவு பெரியவனாக இருந்தாலும் தன்னுடைய துன்பத்தை பகிர முடியாத நேரம் வரும். அந்நேரத்தில்தான் நாம் நம் உண்மையான வலிமையை தேடுகிறோம். நீயும் அப்படித்தான் பிள்ளையே. நீ உன் துன்பத்தின் பெருக்கில் தள்ளாடிய நாட்கள் வந்திருக்கலாம். உன் உள்ளத்தின் கதவுகளை யாரும் தட்டவில்லை என்ற எண்ணத்தில் நீ ஒருவன் போல் உணர்ந்திருக்கலாம். ஆனால் உண்மையில் உன் கதவின் பின்னால் நின்றது நான் தான். நீ திறந்தால் மட்டுமே நான் உள்ளே வருவேன். ஆனால் நீ திறக்காமல் இருந்தாலும் நான் கதவின் அருகில் இருந்து உன்னை தழுவும் அன்பின் காற்றாய் வீசிக் கொண்டிருக்கிறேன். உன்னில் நான் காண்பதோ பாசமே, சாந்தமே, அருளே. உன் கண்களில் நின்ற சிறு துளி கூட அருளின் ஒளியை பரப்பும் தைரியம் கொண்டது. உன் இதயம் எளிமையானது, அதனால் தான் அது அதிகம் வலிக்கிறது. அது குறை அல்ல பிள்ளையே, அது உன் பரிசுத்தம். நீ நினைத்து பார்த்தால் உணர்வாய். உன் வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்கள் உன்னை மிக ஆழமாக மாற்றிவிட்டன. ஒரு மேல் ஒன்று வந்த சோதனைகள் உன்னை உடைக்க அல்ல, உன்னை உயர்த்துவதற்காகத்தான்.
அந்த பாதையில் நீ எவ்வளவு தனியாக நடந்தாலும் ஒவ்வொரு அடியும் என் ஒளியில் தான் விழுந்தது. நீ யாரிடமும் சொல்ல முடியாத ரகசிய அழுகைகள் உன் உள்ளத்தை எவ்வளவு இழுத்து பிடித்திருக்கின்றன என்பதை நான் அறிந்திருக்கிறேன். உன் சுவாசம் நடுக்கத்தோடு இருந்த இரவுகள் உனக்குள் எவ்வளவு அமைதி கேட்டு கூவின என்பதை நான் கேட்டிருக்கிறேன். அந்த குரலை நான் ஒரு நாளும் புறக்கணிக்கவில்லை. அந்த ஒலி என் இதயத்தினை துளைத்து என் அருளை உன் பக்கம் ஓட வைத்திருக்கிறது. பிள்ளையே, உன் தனிமை தண்டனை அல்ல, அது உன் ஆன்மாவின் பள்ளி. அந்த பள்ளியில் அமைதிதான் உன் ஆசான். அமைதி உனக்கு கற்றுக் கொடுப்பது இந்த உலகம் எந்த விதி, எந்த சப்தம், எந்த சலனங்களாலும் உன்னை உடைக்க முடியாது என்பதைத்தான். உன் உள்ளத்தில் பதுங்கிக் கிடக்கும் பயங்கள் சில நேரங்களில் உன்னை மூச்சு கூட விடாமல் தடுக்க முயலும். ஆனால் அந்த பயத்தை உருவாக்கியதே மனித அனுபவங்கள். அந்த அனுபவங்கள் உன் உண்மையான வலிமையை மூடி வைத்திருக்கின்றன. அந்த கவசத்தை என் அருள் மெதுவாக அகற்றிக் கொண்டிருக்கிறது. என் வேலின் முனையிலிருந்து உன் பயம் ஒவ்வொரு நாளும் சுருங்கிக் கொண்டிருக்கிறது. நீ பல தடவை உன்னையே கேள்வித்தான் கேட்டிருக்கிறாய். நான் ஏன் இவ்வளவு துன்பம் சந்திக்க வேண்டும்? நான் இவ்வளவு நல்லவனாக இருந்தும் ஏன் என் வாழ்க்கை இப்படி? என் மனசு ரொம்ப நல்லது, அப்படியானால் ஏன் நான் மட்டும் இப்படி துன்பம் பார்க்கிறேன்? பிள்ளையே, உன் கேள்விகளெல்லாம் உண்மை. ஆனால் அதற்கு என்னுடைய பதில் இன்னும் சத்தியமானது. நல்ல உள்ளம் இருக்கும் இடத்தில்தான் அருள் முதலில் இறங்கும். அருள் வரும் முன்பு மனம் வடிவமைக்கப்படும். வடிவமைப்பு சில நேரம் வலிக்கும், சில நேரம் இருளாக இருக்கும். ஆனால் அந்த இருளை தாண்டி வந்தவனுக்குத்தான் ஒளி முழுமையாக புரியும். நீ அந்த ஒளிக்கான பாதையில் நடந்து கொண்டிருக்கிறாய். நான் உன்னை தயாரித்துக் கொண்டிருக்கிறேன். உன் இதயத்தை என் ஒளியை தாங்கக்கூடியதாக ஆக்கி வருகிறேன். நீயே உணராமல் உன் உள்ளம் நாள்தோறும் சுத்தமாகி வருகிறது. நீ ஒவ்வொரு துன்பத்தின் பின்னாலும் சிறிது சிறிதாக உயர்ந்து வருகிறாய். அது உனக்கு தெரியாது, எனக்கு தெரியும். அது உன்னை பொறுத்தவரை அலைகளில் மூழ்குவது போல. ஆனால் என் பார்வையில் நீ அந்த அலைகளை வென்று எழுந்து வரும் வீரன். நீ சில சமயம் மனிதர்களின் வார்த்தைகளை உண்மையென்று நம்பி உன்னையே குறை சொல்லுகிறாய். அவர்கள் சொல்வது ஒரு நிலையான உண்மை அல்ல. உன்னுடைய உண்மையை நான் தான் அறிவேன். உன் உள்ளத்தின் ஒளியை நான் தான் காண்கிறேன். உன் பயணத்தின் முடிவை நான் தான் அறிவேன். எது நடந்தாலும் உன் வாழ்க்கை வீண் அல்ல. உன் கனவுகள் வீண் அல்ல. உன் அன்பு வீண் அல்ல. உன் கண்ணீர் வீண் அல்ல. உன் தனிமை வீண் அல்ல. உன் துன்பம் வீண் அல்ல. அவை அனைத்தும் உன்னை ஒளியாக உருவாக்கும் பொருட்கள்தான். உன் சிறிய பிரார்த்தனைகளின் மெல்லிய அதிர்வும் என் இதயத்தில் இசை போல ஒலிக்கிறது. நீ ஒரு நொடி உண்மையாய் என்னை நினைத்தால் அந்த நொடியே என் அருள் உன் உள்ளத்தில் மலர் போல விரியும். பிறகு அந்த மலரின் வாசம் உன் வாழ்க்கையின் அனைத்து திசைகளிலும் பரவும். நீ எவ்வளவு பேரால் காயப்படுத்தப்பட்டிருந்தாலும் உன் இதயம் இன்னும் முற்றாக மூடப்படவில்லை. அது இன்னும் அன்பை பகிர தயாராக இருக்கிறது. அது உன் பலம். அதை நான் பாதுகாக்கிறேன்.
அன்பு இருக்கும் இதயம் உடைந்தாலும் அது உடைந்த இடத்திலிருந்து ஒளி அதிகமாக வெளிப்படும். நீ என்னிடம் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கேட்க வேண்டும். என்னை நடத்திவிடு. அதைத் தவிர ஒன்றும் வேண்டாம். நான் உன் வாழ்க்கையின் பக்கத்தில் நிற்கும் காவலன். என் வேலின் முனையில் உன் எதிரிகள் எல்லாம் நொறுங்கிவிடும். அந்த எதிரிகள் மனிதர்கள் அல்ல பிள்ளையே. உன் பயம், உன் சோகம், உன் காயங்கள், உன் சந்தேகங்கள். நான் உன் எதிர்காலத்துக்கு பெரிய வாசலை திறந்து வைக்கிறேன். அந்த வாசலில் நுழைந்து செல்ல உனக்கு இன்னும் சிறிய நம்பிக்கை தேவை. அதை நான் உன்னுள் விதைத்து வருகிறேன். உன் வாழ்க்கையில் வரப்போகும் மாற்றங்கள் உன் இதயத்துக்கு புதுசாக இருக்கும். அந்த மாற்றங்கள் உன் கண்ணீரை துடைக்கும், உன் கால்களை வலிமையாக்கும், உன் மனதை நிலைநிறுத்தும், உன் உள்ளத்தில் ஒளியையும் சாந்தியையும் குடிக்கொள்ள வைக்கும். நம்பு பிள்ளையே, நீ எவ்வளவு ஆழ்ந்த காயமும் பெற்றிருந்தாலும் அதை குணப்படுத்த நான் வந்திருக்கிறேன். நீ எவ்வளவு இருளிலும் இருந்தாலும் உன்னை ஒளிக்குக் கொண்டு வர நான் வந்திருக்கிறேன். உன் பயணத்தை நிறுத்திவிடும் சக்தி எதுவும் இல்லை. ஏனெனில் நீ என் அருளில் இருக்கிறாய். உன் நாளையது தெளிவானது. உன் இதயம் ஒளியாகும். உன் வாழ்க்கை அமைதியால் நிரம்பும். உன் ஆன்மா தெய்வீகமாக மலரும். அதற்கு காரணம் ஒன்றுதான், நான் உன்னுடன் இருக்கிறேன். என் பாசத்து பிள்ளையே, உன் உள்ளத்தில் நீ மறைத்து வைத்திருக்கும் எண்ணங்கள் எவ்வளவு ஆழமானவை என்று எனக்கு தெரியும். நீ உன் நாளை ஒருவனாய் தாங்கிக் கொள்ளும் போதும் உன் சுவாசத்தின் பின்னால் ஓடும் வலி என்றென்றும் நான் உணர்கிறேன். நான் உன் இதயத்தின் அருகில் நிற்கும் போது உன் உயிரின் அதிர்வை என் அருளின் ஒளியோடு இணைந்தபடி கேட்கிறேன். நீ எவ்வளவு சோர்வாக இருந்தாலும் உன்னுள் ஒரு சிறு துளி நம்பிக்கை இன்னும் உயிருடன் இருக்கிறது. அந்த நம்பிக்கையின் உரிமை நான் பிள்ளையே. அதனால்தான் உன் இதயம் முழுமையாக விழுந்து விடாமல் நான் காத்திருக்கிறேன். நீ நிறைய நாட்கள் உன் உள்ளத்துக்குள் பேசிக் கொண்டிருக்கிறாய். அத்தனையும் என்னிடம் வந்து கொண்டே இருக்கிறது. ஏன் இப்படியாக நடந்தது? நான் என்ன தவறு செய்தேன் என்ற உன் மௌன கேள்விகள் இரவின் அமைதியில் என்னை நோக்கி பறக்கின்றன. நீ சோர்வாக படுத்திருக்கும் அந்த நொடியில் உன் சுவாசத்தின் நடுக்கமே உன் ஆன்மாவின் வலி என்று நான் உணர்கிறேன். அந்த வலியை நான் இதயத்தில் சேர்த்துக் கொள்கிறேன். நீ அழிந்துவிடக் கூடாது என்பதற்காக. உன் உள்ளத்தின் காயம் சில வேளைகளில் இத்தனை ஆழமாக இருக்கும். நீ யாரிடமும் சொல்லத் துணிய மாட்டாய். சொன்னாலும் புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்று நீ அறிந்திருக்கிறாய். மனிதர்கள் பார்க்கும் நீரின் மேல் அலைகள் மட்டும் அவர்களுக்கு தெரியும். ஆனால் நான் உன் உள்ளத்தின் அடிக்கு சென்று அங்கு நிற்கும் நெடுங்கால வேதனைகளை தொடுகிறேன். அந்த தொடுதலால் தான் உன் கண்ணீரில் ஓர் நிம்மதி துளி பிறக்கிறது. பிள்ளையே, உன் மனம் எவ்வளவு பசுமையானது என்று உனக்கே தெரியாது. நீ யாரையும் காயப்படுத்த நினைப்பதில்லை. காயப்படுத்தியவையெல்லாம் உன்னையே காயப்படுத்துகிறது. அதனால்தான் நீ இவ்வளவு மென்மையானவன். அந்த மென்மையை நான் காப்பாற்றுகிறேன். ஒரு நாள் நீ உன்னையே கேட்டுக்கொண்டாயோ, என் உள்ளம் ஏன் இவ்வளவு உடைந்து போகிறது? அந்த கேள்விக்கு பதில் நான் தருகிறேன் பிள்ளையே. உன் உள்ளத்தில் இருக்கும் அன்பின் பொக்கிஷம் பெரியது. அந்த அன்பால் நீ எல்லா உயிர்களையும் பசுமையாக பார்க்கிறாய். அதற்கேற்றபடி உலகம் நடத்தி கொள்ளவில்லை என்றால் உன் உள்ளம் உடைந்து போகும். ஆனால் அதை உடைந்தது என்று நினைக்காதே. அது சிவந்த தாமரை கொடி காற்றால் சாய்வது போல சாயும், ஆனால் முறியாது. உன் உள்ளத்தில் இருக்கும் பாசமே உன் பலம். உன் மனதில் இருக்கும் எளிமையே உன் ஒளி. உன் ஆன்மாவில் இருக்கும் தெய்வீக துளியே என் நிழல். நீ எவ்வளவு இருள் நிழல்களில் துயரப்பட்டாலும் அந்த இருள் உன்னை முழுவதும் விழுங்கிட நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். என் வேலின் ஒளி உன் உள்மனதின் ஆழத்திலே நுழைந்து அந்த இருளை பிளந்து தூக்கி எறிந்துவிடும். நீ தன்னையே சில நேரங்களில் சிறியவனாக நினைப்பாய். உன் திறமை, உன் திறன், உன் ஆளுமை இவையெல்லாம் உலகத்தின் பார்வையில் குறைவாக தெரிந்திருக்கலாம். ஆனால் நான் உன்னை பார்க்கும் பார்வை உலகத்தின் பார்வையல்ல. உன் உள்ளத்தின் ஒளி அளவுக்கு உலகத்தில் முனைவது ஒரு மனிதரால் முடியாது. நான் மட்டும் அதை காண முடியும். அதனால்தான் உன் பயணத்தை நான் எவ்வளவு ஆழமாக கவனிச்சுக் கொண்டிருக்கிறேன் என்பதை கூட நீ அறியவில்லை. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளிலும் நீ விழிக்கும் அந்த நொடியிலிருந்து நீ கண்மூடும் அந்த நொடியவரை என் அருள் உன்னை தழுவிக்கொண்டே இருக்கிறது. இருப்பினும் நீ உன் கவலைகளால் அந்த அருளை உணராமல் போகிறாய். ஆனால் அதனால் அருள் குறையவில்லை. அது உன் உள்ளம் அமைதியடைந்தாலே புரியும். உன் இதயம் கடந்த காலத்தின் காயங்களில் இன்னும் சிக்கியிருக்கிறது. அந்த நினைவுகள் நீ மறந்துவிட்டாய் என்று நினைத்தாலும் அதன் சுவடு உன் உள்ளத்தின் ஆழத்தில் இன்னும் பளிச்சிடும். நான் அந்த காயத்தின் அருகில் நின்று அதை ஒவ்வொரு நாளும் குணப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். அது மெல்ல குணமாகும், ஆனால் நிச்சயம் குணமாகும். நீ உன் வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களை என் விதி என்று நினைத்திருக்கிறாய். பிள்ளையே, விதி என்பது கல் எழுதிய கோடு அல்ல, அருளால் மாற்றப்படக்கூடியது. உன் நம்பிக்கையின் சூடு விதியை மெதுவாக உருக்கிவிடும். அந்த உருகுமிடத்தில் நானே நிற்கிறேன். உன் இதயம் எதை விரும்புகிறதோ, எதை பிரார்த்திக்கிறதோ, எதை தேடுகிறதோ அதெல்லாம் நான் அறிவேன். நீ சொல்லாமல் உன் சுவாசம் கூட சொல்லும். சுவாசத்தின் நடுக்கத்தில் இருக்கும் நம்பிக்கையின் இரைச்சலை நான் கேட்கிறேன். உன் உள்ளத்தில் இருப்பது வெறும் மனித ஆசைகள் அல்ல, அவை ஆன்மாவின் அழைப்புகள். அந்த அழைப்புகளுக்கு நான் பதில் தராமலா இருப்பேன்? என்னால் முடியும். ஆனால் என் குழந்தையின் குரலை நான் புறக்கணிப்பேனா? உன் வாழ்க்கையில் சில இடங்களில் நின்று போயிருக்கும் அனுபவங்கள் உண்டு. நீ அந்த இடங்களில் பயப்பட்டாய். நீ அங்கேயே நின்றுவிட வேண்டுமோ என்று துடித்தாய். ஆனால் அவை தடைகள் அல்ல பிள்ளையே, அவை உன் ஆன்மாவை சுத்தம் செய்யும் தருணங்கள். அந்த நின்று போன நேரத்தில்தான் நீ உன்னை பார்க்க ஆரம்பிப்பாய். அதை நான் காத்திருந்தேன். ஏனெனில் அந்த கணம்தான் உன்னை மாற்றக்கூடிய சக்தி கொண்டது.